வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். Thoothukudi zirconium complex SC ST employees welfare association சார்பாக family get together farewell to retired function 7/7/2024 Bell ஹோட்டலில் வைத்து நடைபெற்றது. தலைமை விருந்தினராக உயர்திரு கருப்பசாமி HOD Kamaraj college அவர்கள் கலந்து கொண்டார்கள். மற்றும் லயன்ஸ் எஸ் நவராஜ் அவர்களுடைய பணி ஓய்வு விழாவை மிகவும் குடும்பத்தோடு எல்லோரும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றதை தான் இப்போ சிறப்பு கண்ணோட்டமாக நம்ம பார்க்க போகிறோங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க அவங்களோட இதை.
இப்போது அழகு செய்து கொண்டிருக்கும் என் நண்பர்களும் உறவுகளும் அவர்தம் குடும்பத்தாரையும் பிள்ளைகளையும் இத்தருணத்தில் வருக வருக என வரவேற்கிறேன். விழாவை சிறப்பிக்க சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் திரு லயன் திரு சுரேஷ்குமார் மதுரை அவர்களையும், இன்னும் சற்று நேரத்தில் வரவிருக்கும் திரு கருப்பசாமி HOD Kamarajar college அவர்களையும் இந்த மாலை நேரத்தில் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றனர். எண்ணங்கள் தான் நம் வாழ்க்கை மற்றும் வண்ணங்கள், சாரி, எண்ணங்கள் தான் நம் வாழ்வை மாற்றும் வண்ணங்கள். ஓடி சென்று உதவிக்கரம் நீட்டும் அண்ணன் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு ஏணியாய், வாழ வழி தெரியாமல் தடுமாறும் மக்களுக்கு தோணியாய், நித்தமும் கடமை உணர்வோடு செயல்புரியும் விழாநாயகன் அண்ணன் திரு நவராஜ் என்கிற நாகராஜ் அவர்களையும் மற்றும் அவர் துணைவியர் திரு ராஜேந்திரன் அவர்கள் வேறு இருந்தாலும் அவர்களை எங்கள் விழாவிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று அவர்களையும் வரவேற்கிறேன். வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். மேலும் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று இந்த விழாவினை.
உடைய ஐயாதுரை சார் அவர்கள்.
Chief guest, இந்த விழாவின் கதாநாயகன் மற்றும் எங்களுடைய உயிரினும் மேலான அப்படிதான் சொல்லணும், எங்களுடைய உணர்வுகளோடு இணைந்த தற்போது பணி ஓய்வு பெற்ற எங்களது அருமை அண்ணன் திரு நாகராஜ் அவர்களே, my dear friend Mr. Saravanakumar அவர்களே, எங்கள் இன சொந்தங்களே, அனைவருக்கும் ஆக்சுவலி எங்களுக்கு எனக்கு பேசுகிற வாய்ப்பு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சில, நல்லா ப்ரிப்பேர் பண்ணல. ஸோ அந்த முக்குமார்லாம் அழகாக ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பேப்பர் எழுதி கொண்டு வச்சிருக்காரு. மன்னிக்கவும். இருந்துதான் இருக்கும். அவரை சுற்றி எப்படி ஒரு 10 பேர் இருப்பாங்க. ஏதாவது ஒரு மேட்டர் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. டிஸ்கஷன் வந்து ரிகார்டிங் அஃபிஷியல் மேட்டராக இருக்கலாம், இல்லைன்னா பர்சனல் அவங்களுடைய பர்சனல் மேட்டரை கூட அவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். All the best Anna. Thank you.
மாலை வணக்கம். இன்று நமது நாகராஜனுடைய பணி நிறைவு விழா கம்பெனியில் கொண்டாட முடியாத காரணத்தால் இங்கு சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று அரேஞ்ச்மெண்ட் செய்த எஸ்சி எஸ்டி சங்கத்தின் அனைவருக்கும், நமது எஸ்சி எஸ்டி சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று விழாவிற்கு சீஃப் கெஸ்டாக வந்திருக்கும் சுரேஷ் சார் அவர்களுக்கும்.
நல்லுள்ளங்களுக்கும் விழாவிற்கு வந்திருக்கும் கௌரவ விருந்தினர் திரு ஆர் சுரேஷ் அவர்கள், இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் விழாவிற்கு வந்திருக்கும் கௌரவ விருந்தினர் லயன் திரு ஆர் சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் zirconium complex எஸ் மட்டுமே செய்துள்ளார், தவிர தீமை எதுவும் செய்யவில்லை. ஆகவே இவர் நமக்கு அந்த கணியன் பூங்குன்றனாரின் வார்த்தைக்கேற்பவே வாழ்ந்துள்ளார். எல்லோரும் இன்புற்று இருக்கவே நினைப்பதே அல்லாமல் வேறொன்றும் அறிவின் பராபரமே என்று தாயுமானவர் கூறியுள்ளார். அதையும் நமது அண்ணன் அவர்கள் திறம்பட செய்துள்ளார். ஒரு தட்டிலே பொன்னும் ஒரு தட்டிலே நெல்லும் ஒக்கவிருக்கும் கார்தட்டிய பஞ்ச காலத்தில் தங்கள் கரிய பேர் ஆர்தட்டினும் தட்டு வராமலே அன்னதானத்திற்கு மார்தட்டிய துரைமால் சீதக்காதி வரதோயனே என்ற படிக்காசு புலவர்.
Sri R. Suresh அவர்களை மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர், சான்றோர், பெரியோர்களையும் இந்த மாலை பொழுதில் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நமது துணைவியார் அவர்களையும் வரவேற்கிறேன். இது வந்து நம்ம zirconium complex SC/ST employees welfare association சார்பாக ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாள் முயற்சி பண்ணோம். அதாவது இதுக்காண்டி முயற்சிகள் வந்து நிறைய ஒவ்வொரு டைம் மீட்டிங்கில் வந்து ஒரு கெட் டுகெதர் கொடுக்கணும். நம்ம வந்து அசோசியேஷனில் உள்ளவங்க உள்ளே மட்டும்தான் மீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபேமிலியாக மீட் பண்ணால் எல்லா ஃபேமிலி யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வந்து ஒரு ஆசை ஃபேமிலியாக மீட் பண்ணணும் அப்படிங்கிறது. அதுக்காண்டி நிறைய முயற்சிகள் வந்து ஒவ்வொரு மீட்டிங்கில் வச்சு பேசும்போதும் அதுக்குள்ள ஆதரவுகள் அதிகமாயிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு முதல் தடவை நம்ம எஸ்சிஎஸ்டி வெல்ஃபேர் அசோசியேஷன் ஆரம்பித்து ஃபர்ஸ்ட் டைமாக இன்னைக்கு வந்து ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் வச்சுருக்கிறோம். அதில் வந்து அதை இந்த நேரத்தில் வந்து சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அவனோட குடும்பம், அந்த சொசைட்டி எல்லாமே முன்னேறும். அதனால தான் கல்விக்கு அதிகமான ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நிறைய இடத்துல லைப்ரரி அந்த மாதிரி நிறைய தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணனோட பணிக்கு தான் ஓய்வு ஒழிய அவரோட செயல்களுக்கும் ஆற்றல்களுக்கும் என்றுமே ஓய்வு இல்லை. அதை நான் வந்து இந்த நேரத்தில் வந்துட்டு அண்ணனுக்கு வந்து என்ன சொல்லணும்னு தெரியல. ஆனால் அண்ணன் வந்து எங்கள் கூட என்றைக்குமே இருக்கிறாங்க. அண்ணனுக்கு அடுத்த தலைவர்களும் மிக சிறப்பான தலைவர்களாக இருக்கிறாங்க. அவங்களும் இதே மாதிரி முன்னிறுத்தி கொண்டு போவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஜெய் பீம்.
பண்பும் பாசமும் நிறைந்த இன்றைய விழாவின் நாயகன் திரு நாகராஜ் அவர்களே, இன்றைய சிறப்பு விருந்தினர் லயன் ஸ்ரீ ஆர் சுரேஷ் அவர்களை மற்றும் இந்த சங்கத்தின் தலைவர் திரு முருகராஜ் சார் அவர்களே.
பணி நிறைவு விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திரு சுரேஷ் சார் அவர்களுக்கும்
எனது இனிய மாலை வணக்கம். நம்மளது பணி நிறைவு விழா முன்னிட்டு நம்மளது சங்கம் ஏற்பாடு செய்துள்ள மனுஷங்களால தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு. அவங்க இல்லைன்னா இந்த உலகம் மண்ணுக்குள் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை நம்ம வள்ளுவ பெருமானார் சொல்லியிருக்காங்க. அது முழு முழு எடுத்துக்காட்டு வந்து எங்கள் அண்ணன் நாகராஜன்.
முழு எடுத்துக்காட்டு. ஏன்னா அவங்கள மாதிரி நல்ல பண்ண உதவி, அதாவது ஒருத்தவங்களுக்கு தேவைப்படும் ஒரு போது உதவிங்கிறது பெரிய விஷயம். அவங்களுக்கே தெரியாம உதவி பண்றது மிகப்பெரிய விஷயம். அதாவது மகான் சொல்லுவாங்க, மிகப்பெரிய மனிதன் மாமனிதன் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி மாமனிதன் எங்க அண்ணன் நாகராஜன்.
அதிகாரமிக்க அமைப்புகளில் ஒன்றான nuclear fuel complex zirconium SC/ST employees association சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பணி நிறைவு பாராட்டு விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர், இந்த அமைப்பை வெற்றிகரமாக நடத்தி செல்கின்ற முகுமார் அவர்களே, இதன் பொதுச் செயலாளர் என பாசமிகு நண்பர் எஸ். நவராஜ் அவர்களே, இதனுடைய இணைச் செயலாளர்கள் திரு ஐயப்பன், லிங்கேஸ்வரன் மற்றும் நிர்வாகிகளே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற என் அன்பிற்குரிய தங்கை கீதா உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை முதலிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். உங்களில் ஒருவனாக என்னையும் நினைத்து இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து என் பாசமிகு நண்பரை மீண்டும் ஒருவரை பாராட்டி மகிழ்வதற்கான வாய்ப்பை தந்தமைக்காக உங்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு நம்ம முதல் நன்றி சொல்ல வேண்டும். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். பசி எடுத்துட்டு நினைக்கிறேன். சரி, இப்போ சட்டு முடிச்சுக்கிடுவோம். ரைட். அனைவரும் ஒரு சிறிய அழைப்பை ஏற்று இந்த விழாவில் கலந்து கொண்டு குடும்ப உறவு விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்த மதிப்புக்குரிய சங்க நிர்வாகிகள், தலைவர்கள் அனைவருக்கும் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளேன். சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள மதிப்புக்குரிய யூனியன் நண்பர் ஆர். சுரேஷ்குமார் அவர்கள் நம்முடைய மத்திய தொழில்வளத்துறை அமைச்சகத்திலே RLC ஆஃபீஸில் ஒர்க்கிறார்கள். நம்முடைய யூனியனுடைய தொடக்க அசோசியேஷனுக்கு முன்னால் யூனியன் ட்ரேட் யூனியன் ஆரம்பிப்பதற்கு பெரும் உதவியாக இருந்தவர் மதிப்புக்குரிய சுரேஷ்குமார் அவர்கள். தருணத்தை நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் முதல் கட்டமாக நம்மளுடைய தொழிற்சங்கம் வந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு தொழிற்சங்கம். துறைமுகம், தூத்துக்குடி ஹெவி வாட்டர் பிளான்ட் இதிலெல்லாம் வருகின்ற அனைத்து அதிகாரிகளும் மதிப்புக்குரிய நண்பர் சுரேஷ் அவர்கள் தான் சென்று பார்ப்பார்கள். சுரேஷ் அவர்களை இந்த தருணத்தை நான் பெருமைப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய ஆசை, என்னுடைய கனவு.
மதிப்புக்குரிய நண்பர் சுரேஷ் அவர்களும் கிட்டத்தட்ட நாங்கள் சிறு வயதிலிருந்தே நண்பர்கள், பழக்கமானவர்கள், பரிச்சயமானவர்கள். அவர் மத்திய அரசுக்கும் பணிபுரிந்து எனக்கு முன்பாக பணியாற்றினார்கள். லேபர் கமிஷன், இப்போ ரீஜனல் லேபர் கமிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தூத்துக்குடி மையப்பகுதியிலே முதல் முதலாக அண்ணனுடைய சிலை அமைக்க வேண்டும் என்று கனவு எங்களுக்கு இருந்தது. பள்ளி பருவத்திலிருந்து சுரேஷ் அவர்களும் மதிப்புக்குரிய நண்பர் ராஜன் அவர்கள், எம்ஏ ராஜன் வாங்க வந்திருக்காரு சொல்லிட்டு வீட்டில் இருந்து அது செய்யக்கூடாது, நம்ம தவறானதை செஞ்சோம். மதிப்புக்குரிய சுரேஷ் அவர்கள் அவர் தாயாருடைய கம்மல், இந்த தேன்கூடு கம்மல்பாங்க அந்த காலத்தில், ஒரு பவுன் இருக்கும். அது வந்து 2000 ரூபாய்க்கு ஒரு பவுன் வந்து அன்றைக்கி 2000 ரூபாய்க்கு விற்றோம். என் கழுத்தில் ஒரு 10 கிராம் இருந்தது, ராஜன் இருந்தது. இவ்வளோத்தையும் யாருக்கும் தெரியாமல் சென்னையில் நாங்கள் ட்ரெயினில் ஏறி போகிறோம், கள்ள ட்ரெயின் ஏறி போகிறோம். போய் அங்கே சென்னையில் இறங்கி சென்னையில் உள்ள பெரிய பெரிய தலைவர்கள் மதிப்புக்குரிய கன்சிராம் வந்து அந்த வயதிலே நாங்கள் கன்சிராம் மாயாவதியை இந்த தூத்துக்குடிக்கு அழைத்தோம். கன்சிராம் வந்து எங்கள் தெருவில் வந்து தங்கி ரச்சினபுரம் 4 குடியில் பகுதியில் வந்து தங்கினார். அப்போ இளைய பெருமாள், வள்ளல் பெருமாள் எம்பியை போய் பார்த்து இது பண்ணோம். அவங்களாம் எங்களை மதிக்கலை. நாங்களும் ட்ரௌசர் போட்டிருக்கோம். அப்போ அந்த பணத்தை கொண்டு அந்த சில சிற்பிகிட்ட வந்து கொடுக்கோம். அவர் கண்ணீர் வடி சொன்னார், காலையில் எங்களுக்கு உணவு வந்து நீர் பழையது, அதை கொடுத்து சாப்பாடை வச்சு நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுடைய பணி சிறப்பு நாங்கள் வாழ்த்தினார். இந்த நேரத்தில் அவரை நான் நினைச்சு பார்க்கிறேன். வாழ்த்துட்டு அவரே 700 ரூபா சென்னையிலேருந்து இங்கே வந்து ஓடுறதுக்கு அங்கே வந்து போகிறாமாங்க அந்த வக்கீல் கட்டை ஏற்றி விட்டு முத முத தூத்துக்குடியில் ரட்சணியபுரத்தை சிலை வைத்தோம். அதற்கு பின்பால் எங்களுடைய பணியினுடைய செயல்பாடுகளை கண்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஐஏஎஸ்கள் அம்பேத்கர், பிரகாஷ் ராஜ்குமார், கலிவரதன், ஏகப்பட்ட நண்பர்கள் தொடர்பு கொண்டார்கள். எங்களுக்கு அப்போ உத்தரவாதம் வந்து லேபர் கமிஷனர் பல்ராம் சார் அவர்கள் துறைமுகத்திலும் சரி இதில் இருந்தார். இப்படிப்பட்ட காலங்களில் பணி செஞ்சுட்டு இருக்கும்போது அடுத்த கட்டம் பணி நகர்கின்றோம். எங்களுடைய கொள்கை என்னவென்றால், தாரக மந்திரம் என்றால் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். முதல்ல அம்பேத்கர் அறக்கட்டளை என்று ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து 30 ஏக்கர் இடம் வந்து அது வாங்கி வச்சிருக்கு. அது சில பொருளாதார சிக்கல்னால அந்த பணி செயல்பட கொஞ்சம் முட்டுக்கட்டையாக இருந்துகிட்டு இருக்கு. அது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏகப்பட்ட சமூக பணி செய்தாலும் கூட செயல்பட்டு அவர் அடுத்த கட்டத்துக்கு போவார்னு எனக்கு வந்து கல்வி தரத்திலும் நான் வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிக நெருங்கிய நண்பர் கூட. அவர் யூடியூப் நிறுவனம் நடத்துகிறார். பெரிய பெரிய தொழிலதிபரோட நெருக்கமானவர், நம் சமுதாயத்தின் மேல் பற்றுள்ள ஒரு நண்பர், திருநெல்வேலியில் பணிபுரிகிறார். அதே மாதிரி மதிப்புக்குரிய அண்ணன் அவங்க பையன்லாம் வந்து பெரிய கீபோர்டு ஆர்கெஸ்ட்ரா ரொம்ப லெவலில் வந்து பண்ணியிருக்காரு. பூர்ணிகன் அவரெல்லாம் நான் நினைக்கிறேன். என் கூட வருகை தந்த மதிப்புக்குரிய ராஜன் அவர்கள் கருப்பசாமிக்கே வெளியே இருக்காரு. கருப்பசாமி கோயிலுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால் அவர் வர்றதுக்கு லேட்டாகவும் நினைக்கிறேன். அதனால் அவர் வந்திருக்காரு. அவருடைய மனைவியாரும் மகளும் ப்ரொஃபஸராக இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து கல்வியில் வந்து எனக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், சமுதாய ஒற்றுமை வேண்டும். நீங்கள் ஆலையில் பணிகின்ற பொழுது நீங்கள் உங்களுக்கு பணிவான வேண்டுகோள், பாதுகாப்புடன் வேலை செய்யுங்கள். அந்த தொழிலை நீங்கள் சிறப்பான ஒரு இதை வந்து அவார்டு வாங்குற அளவுக்கு நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணணும். நம் சமுதாயத்துக்குன்னா ஏட்டு போடுறன்ற ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. நான் ஏத்துற சார்ட்டையும் உமா சார்ட்டையும் எல்லாத்தையும் நான் அது சம்பந்தமாக ஒரு காரசாரமான எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்தது. அந்த ஏட்டு போடாத அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் கூட உங்களுடைய ஆலையினுடைய பணி சிறப்பாக செய்ய வேண்டும். ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும். பாரதத்தினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய ஒரு துளி ரத்தம் போகக்கூடிய அளவுக்கு இது பண்ண வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் நாட்டின் மேலேயும் இந்த தேசத்தின் மேலும் அதிக பக்தி கொண்டதுனால தான் கான்ஸ்டியூட் ஆஃப் இந்தியாவை வந்து இன்றைக்கு அமைத்து அவரை உலகம் பூரா போற்றக்கூடிய தலைவராக இருக்கிறது. அவருடைய படத்தை நம்முடைய ஆலையில் வைப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்த மதிப்புக்குரிய ஆனந்தராஜ் அவர்களை இந்த நேரத்தில் அவருக்கு இன்னைக்கு வந்து பெரிய லெவலில் இருக்கிறது, அவருக்கு நன்றி சொல்கிறேன். 2-3 தடவை என்னை வாழ்த்து செய்திகள் அனுப்பினார்கள், அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு ஒன்றுபட்டால் ஒன்று வரும் என்று சொல்வதற்கு இணங்க கல்வியை ஆணைத்தரமாக வைத்து, கல்வியை மூலதனமாக வைத்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். கல்வியில் வெற்றி பெற்றால் சமுதாயத்தில் வந்து யாரும் உன்னிடம் வந்து கேட்பது வந்து சமுதாயத்தில் அங்கீகாரம் கிடைப்பது கல்விதான். அண்ணல் அம்பேத்கர் அழகாக சொல்கிறார், நீ கல்வியை பார்த்து தான் உன்னை வந்து அந்த விளிம்பு நிலை மக்களை மரியாதை கொடுக்கலாம். உன்கிட்ட 100 கோடி இருந்தால் வெளியே தெரியாது, ஆனால் கல்வி இருந்தால் உன்னுடைய பட்டங்களை போட்டு கொண்டு இருக்கலாம். ஆகையால் மக்கள் அனைவரும் இந்த விழாவிலே என்னை பாராட்ட வருகை தந்த எம்ஜிஆர் உள்ளங்களுக்கும், அசோகா அறக்கட்டளை நிறுவனர்களுக்கும், மதிப்பு என்னுடைய வருகை தந்த அனைத்து நண்பர்களுக்கும், மதிப்புக்குரிய சுரேஷ் அவர்கள், அவர் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னைக்கு அவர் திருச்செந்தூர் சிட்டியினுடைய லயன்ஸ் கிளப்பினுடைய தலைவராக நேற்றைய தினம் தேர்வு செய்யப்பட்டார். எஸ்எஸ் எம்ப்ளாயிஸ் யூனியன் மதிப்புக்குரிய லிங்கேஷ் அவர்கள், மதிப்புக்குரிய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி எனக்கு வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த், ஜெய் பீம், ஜெய் பீம். ஒன்றுபடுவோம், ஒற்றுமையிருப்போம், சமூகத்தை திருத்துவோம். வாழ்க வளமுடன். நன்றி.
அண்ணன் அவர்கள், நாகராஜன் அவர்கள் 1986.
அடுத்ததாக திரு.
மதிப்புக்குரிய எங்களுடைய சங்க முந்தி இருந்து எம்ப்ளாயி, இப்போ வந்து நான் என் மனைவியுடைய ஒப்புதலோட தான் செய்ய வேண்டியிருக்கு. அதனால சிறப்பான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று தருணத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நன்றி.
இந்த வினேஷ்குமார் அவர்கள், நம்முடைய சங்கத்தின் ஓய்வு பெற்ற பொதுச் செயலாளர் திரு அண்ணன் நாகராஜன் அவர்கள், நம்முடைய சங்கத்தின் தலைவர் திரு முகுமார் சார் அவர்கள், நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்கள் ஐயாதுரை சார், சரவணகுமார் சார் மற்றும் நம்முடைய சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த மாலை வேளையை இனிதாக மாற்றி கொடுத்த அனைவருக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக மிக மிக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இரவு உணவு தயாராக உள்ளது. அனைவரும் நன்றாக உணவருந்தி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். லாவண்யா, அனைவருக்கும் நன்றி.
வழங்க எங்கள் உறுப்பினர்களுடன் வந்திருக்கிறோம். நன்றி.
இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. நவராஜன் எங்க முன்னாடி பிடிங்க.
வெவ்வேறான நிகழ்வுகளில் கலந்து கொண்டு அதை முடித்துவிட்டு மிகவும் கடினப்பட்டு ஊரிலிருந்து இந்த நேரத்திற்கு வர.
சிறப்பு விருந்தினர் அவர்கள் திரு கருப்பசாமி அவர்கள், துறை தலைவர், வணிக மேலாண்மை, காமராஜ் கல்லூரி அவர்கள் மரியாதை செய்யும் விதமாக நம்முடைய உறுப்பினர் திரு கண்ணன் அவர்கள் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்கள்.
மன்னிப்போடு எனது உரையை துவங்குகிறேன். கடந்த 2 முறையும் இதுதான் என்னுடைய சூழ்நிலை. இன்றைக்கும் முடியாத ஒரு சூழ்நிலை. நான் அண்ணன் சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கும் நவராஜ் அண்ணன் அவர்களுக்கும் அவர்கள் எப்படியாவது போய் அந்த விழாவில் ஒரு 2 வார்த்தை பேசிடணும் அப்படிங்கிறதுக்காக, இதை தவிர்த்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கண்டிப்பாக இந்த விழாவிற்கு வருகை தரக்கூடிய ஒரு சூழல். அனைத்து மக்களுக்கும் இந்த நிகழ்வில் கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் எனது நன்றி கலந்த வணக்கம்.
ஒரு நபர் நம்மில் ஒரு நபர் வந்து ஒரு பணி நிறைவு பெற்று மத்திய அரசு நிறுவனத்திலிருந்து பணி நிறைவு பெற்று வெளியேறும் பொழுது நாம் அனைவரும் அவருடைய பணியினை பாராட்டி ஒருங்கிணைந்து அவருக்கு நன்றி கூறுவது என்பது மிகவும் சிறப்பான ஒன்று. நாம் சார்ந்த சமூக மக்கள் இதை வந்து கண்டிப்பாக செய்யணும். அப்பொழுதுதான் நம்ம மக்கள் வந்து ஆஃப்டர் ஒரு பணி நிறைவு பெற்றது செயல்பட முடியும். குறிப்பாக இன்றைக்கு வந்து வழிகாட்டுதல் வந்து அவசியம் தேவை நமது பிள்ளைங்களுக்கு. ஓய்வு பெற்ற நபர்களுடைய முழு ஒத்துழைப்பும் அவருடைய அறிவாற்றலும் அவருடைய வழிகாட்டுதலும் நமக்கு ரொம்ப தேவை. நம்ம சமூக மக்களுக்கு ரொம்பவும் மிகவும் மிகவும் தேவைப்படக்கூடிய ஒன்று. கடந்த ஒரு வருடங்களாக நீங்கள் பல சம்பவங்களை நீங்கள் கவனிச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரம் நம்மளுடைய இளைய தலைமுறைகளுக்கு வழிகாட்டுதல்கள் வந்து தேவை அப்படிங்கிறது. குறிப்பாக ஒரு மனிதன் எப்படி வாழணும், அதுலேயும் ஒரு சமூகத்திற்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்போடு அவன் வாழ வேண்டும், ஒரு அரசு பணி என்பது அவங்க வந்து நம்பிக்கையோடு ஒரு சமூகத்தில் செயலாற்றுவதற்கு எவ்வளவு தூரம் முக்கியம். அதுவும் நம்ம போன்ற மக்களுக்கு வந்து ஒரு சமூக பாதுகாப்பு அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்திலையும் அரசு துறைகளிலையும் நமக்கு சமூக பாதுகாப்பு இருக்கணும்னு சொன்னால் இந்த அரசு பணி எவ்வளவு தூரம் முக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம யோசிக்கக்கூடிய ஒன்று. அதை தாண்டி நம்மளுடைய அண்ணன் மூத்த சகோதரர் சார் நவராஜ் அண்ணனுடைய நேம் பேரை வந்து பல்வேறு இடங்கள்ல நான் கேட்டிருக்கிறேன். அநேகமான மக்கள், அனைத்து சமூக மக்களும் ஒரு மன நிறைவோடு அவரை பற்றி பேசக்கூடிய ஒரு நிகழ்வுகளை நான் கேட்டிருக்கிறேன். அனைத்து மக்களிடமும் நல்லா பழகக்கூடிய ஒரு நபர். இதுதான் இன்னைக்கு நமக்கு தேவை. அந்த பொது நீரோட்டம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சூழலை நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டு. நல்ல ஒரு பொருளாதார சூழலும் நல்ல ஒரு கல்வி அறிவும் குறிப்பாக ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையும் நம்ம இந்த சமூகத்தில் வாழும் பொழுது யாரும் நம்மளை புறக்கணிக்க வேண்டாம், நம்மளை எல்லாரும் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் தன்னால் வந்துடும். இந்த ஒழுக்கமான வாழ்க்கைங்கிறது பொருளாதாரம் வரும் பொழுது கொஞ்சம் மாறுபடக்கூடிய சூழல் வந்து இன்றைக்கு நிறையவே இருக்கு. அதற்கு குடும்பம் ரொம்ப ரொம்ப ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு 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 காரணி. ஆனால் இன்னைக்கு குடும்பத்தில் பெரியவர்கள் பங்களிப்பு ரொம்ப குறைவாக இருக்கு, பெற்றோர்களுடைய பங்களிப்பு ரொம்ப குறைவாக இருக்கு. இன்னைக்கு ஒரு பேராசிரியராக ஒரு கல்லூரியில் நம்ம பணியாற்றுறோம், தவிர்க்க முடியாத பங்களிப்பை செய்யக்கூடிய ஒரு பேராசிரியராக பணியாற்றுறோம். எத்தனையோ நான் பேராசிரியர்களை வந்து பார்த்துருக்கிறேன்.
நிறைய கல்வியாளர்களை பார்த்துருக்கிறேன், பேசியிருக்கிறேன். குறைந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் கூட ஒரு அரசு கல்லூரியில் துறை தலைவராக இருக்கிறாரு, என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் என்னுடைய சில உரைகளையோ ஃபோட்டோஸையோ பார்த்துட்டு கூட சொல்லுவார். அவர் கூப்பிடும்பொழுது சகோதரரை.